மேஷராசியில் சனி பகவான் பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருந்தால் பலன்கள். நீங்கள் சிறந்த புத்திசாலியாகவும் அறிவாளியாகவும் இருப்பீர்கள். நீங்கள் கனிவாக பேசக்கூடியவர்கள். நற்குணங்கள் நிரம்பியவர். புராண இதிகாசங்கள் ஆராய்ச்சியில் ஆழ்ந்து ஈடுபட்டிருப்பீர்கள். அதற்காக உங்களுக்கு பெயரும் புகழும் கிட்டும். எழுத்து மூலமாகவும் உங்களுடைய சாதனைகள் மூலமாகவும் போதுமான அளவுக்கு மேலேயே பணம் சம்பாதிப்பீர்கள். மேஷராசியில் சனி பகவான் பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருந்தால் பலன்கள். நீங்கள் சிறந்த அறிவாளிதான். ஆனால் பொறுமையோ சகிப்புத் தன்மையோ இல்லாதவர். அதனால் உங்கள் செயல்களில் தடுமாற்றம் இருக்கும். பெரிய ஸ்தாபனங்களுக்கோ அல்லது சர்க்கார் நிறுவனங்களுக்கோ சிறந்த ஆலோசகராக இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாகவும் செழிப்பாகவும் இருக்கும். நீங்கள் வேனல் கட்டிகள், தூக்கமில்லாமை, அதிகமான காய்ச்சல் இவற்றால் கஷ்டப்படுவீர்கள். மேஷராசியில் சனி பகவான் பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருந்தால் பலன்கள். இது அதிர்ஷ்டமான இடமில்லை. பெற்றோரை பிரிய நேரிடும். உறவினர்களை சார்ந்து வாழ வேண்டியிருக்கும். சில பேர் விஷயங்களில் இளைய தாயார் அல்லது மாற்றாந்தகப்பனார் கூட இருக்கலாம். உங்கள் இளைய காலம் கஷ்டங்கள் நிறைந்ததாக இருந்தாலும் பிற்காலத்தில் தன்னுடைய சொந்த முயற்சியால் நன்கு முன்னேறுவீர்கள். மேஷராசியில் சனி பகவான் பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருந்தால் பலன்கள். இது கூட நல்ல ஸ்தானம் ஆகாது. பெற்றோரை பிரிந்து உறவினர் தயவில் வாழ்வீர்கள். சிறுவயது மிகவும் சாதாரணமான அதிர்ஷ்டமே இல்லாத காலம் ஆகும். 35 வயது வரை துன்பத்தையே சந்திப்பீர்கள். அதனால் உங்கள் சுபாவம் முரட்டுத்தனம் நிறைந்து காணப்படும். காவல்துறையிலோ அல்லது படைத்தளத்திலோ சேரும் வாய்ப்பை பெறுவீர்கள். சனி பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்தால் சனி பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்தால் சில நல்ல மற்றும் சில பாதகமா பலன்கள் ஏற்படலாம். பொதுவாக சனி சூரியனுடன் சேரும்போது அரசு சார்ந்த வேலைகள், அரசியல், தலைமை பதவி போன்ற வாய்ப்புகள் உண்டாகலாம். ஆனால் தந்தைக்கும் மகனுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படவும் வாய்ப்புள்ளது.
சனி சூரியனுடன் சேரும்போது அரசு அல்லது அரசு சார்ந்த நிறுவனங்களில் வேலை கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகம். அரசியல்வாதிகளுக்கு இந்த சேர்க்கை சாதகமாக இருக்கலாம். அவர்கள் உயர்ந்த பதவிகளை அடையலாம். இந்த சேர்க்கை ஒருவரை தலைமை பதவிக்கு உயர்த்தலாம். சூரியன் தந்தையை குறிப்பதால் தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். சிலருக்கு மன உளைச்சல் ஏற்படலாம். குறிப்பு: ஒருவரது ஜாதகத்தில் கிரகங்களின் சேர்க்கை மற்றும் பார்வை ஆகியவற்றைப் பொறுத்து பலன்கள் மாறுபடும். எனவே சனி சூரியன் சேர்க்கையால் ஏற்படும் பலன்கள் நபருக்கு நபர் மாறுபடும். நவகிரகங்களில் சூரியனும் சனியும் மிகவும் முக்கியமானவை. சனி பகவான் நியாயவான். ஒவ்வொருவர் வாழ்விலும் 30 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மாற்றமும் ஏற்றமும் தந்து விதியை நடத்துபவர். சூரிய பகவான் பித்ருகாரகன். மனிதர்களின் ஜீவனாகத் திகழ்பவர். ஆரோக்கியம், செல்வம், ஆட்சி ஆகியவற்றுக்கு அதிபதியும் அவரே. சூரியன் உச்சமாக இருக்கும் சாதகக்காரர்கள் அரசியலில் கொடிகட்டிப் பறப்பார்கள். எனவே ஒருவரின் ஜாதகத்தில் சூரியன் அமர்ந்திருக்கும் இடம் மிகவும் முக்கியமானது. சனி சூரியனின் மகன் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். என்றாலும் இருவரும் பகை கிரகங்கள். ஜாதகத்தில் சனியும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடாது என்பார்கள். இந்தச் சேர்க்கையானது தந்தை மகன் உறவில் விரிசலை ஏற்படுத்துவதுடன் கோர்ட் கேஸ் என்றும் அலைக்கழிக்கும் என்பதும் நம்பிக்கை. சூரியனும் சனியும் இணைந்த ஜாதகத்தை உடையவர்களில் பலர் மனக்குழப்பங்களில் தவிப்பார்கள். அதேவேளையில் இவர்களில் சிலர் சமையல் கலைஞர்களாகவும் உணவு சம்பந்தப்பட்ட தொழில்களிலும் இரும்பு கழிவுகள் தொடர்பான வணிகத்திலும் ஈடுபட்டிருப்பார்கள். கோசாரப்படி ஒவ்வொரு ஆண்டும் ஒரு மாதம் சனியும் சூரியனும் இணைந்திருப்பார்கள். அதிலும் ஆட்சி பெற்ற சனியோடு சூரியன் இணைவது மிகவும் முக்கியமான கிரக சஞ்சாரமாக கருதப்படுகிறது. சூரியன் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சிம்மம் அல்லது சூரியனின் நட்பு கிரகமான மேஷத்தில் இந்த சேர்க்கை இருப்பின் தந்தையின் சொல்லே ஓங்கியிருக்கும். அதே சமயம் சனி ஆதிக்கம் பெற்ற மகரம், கும்பம் அல்லது சனியின் நட்பு கிரகமான சுக்கிரனின் துலாம் ராசியில் இருந்த அமைப்பு இருப்பின் மகனின் கை ஓங்கியிருக்கும். இந்த இணைவில் சுப கிரகங்களின் பார்வை இருப்பின் அதற்கான பலன் சுபமாகவும், பாவ கிரகங்களின் பார்வை பெற்றிருப்பின் அசுப பலன் தருவதாக இருக்கும். சூரியன் சனி சேர்க்கை அல்லது பார்வையால் விளையும் தடைகள் அகல சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவ வழிபாடு சிறந்த பரிகாரமாகும்.
இது போன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து இன்றைய தினபலன், யோகபலன், விதிபலன், கர்ணபலன், தாரபலன், ஓரைபலன் தெரிந்து கொள்ள www.psssrf.org.in. உங்கள் ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். Rishikastro app. Rishikastro app for QR code scan. இது போன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து இன்றைய தினபலன், யோகபலன், விதிபலன், கர்ணபலன், தாரபலன், ஓரைபலன் தெரிந்து கொள்ள www.psssrf.org.in. உங்கள் ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். Rishikastro app. Rishikastro app for QR code scan. இதுபோன்று மேலும் சனி பகவானை பற்றி அறிய உங்கள் சுய ஜன்ன ஜாதகத்தில் சனி பகவான் எந்த ராசியில் இருக்கிறார், எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். www.psssrf.org.in மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் ஸ்கேன் செய்து பார்க்கலாம். உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் ராசிக்கு நாள் எப்படி இருக்கும் என்று ஆய்வு செய்து பார்க்கலாம். பிரிண்ட் இமேஜ் யுடன் Rishikastro app QR code scan செய்து பார்க்க. உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திரம் என்ன, இன்று உங்களுக்கு நட்சத்திரப்படி என்ன நிகழும் என்பதை மிகவும் எளிய முறையில் தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளம் மூலம் மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் லும் காணலாம். www.psssrf.org. உங்கள் ஜனன ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். நீங்கள் விரும்பும் வடிவமைப்பில் சிறந்த முறையில் மிகவும் துல்லியமாக ஜோதிட மென்பொருள் மற்றும் பிரிண்ட் மாடல் வடிவமைத்து கொடுக்கப்படும். www.psssrf.org. Pondicherry. Rishikastro app for QR code scan. உங்கள் ஜன்ன ஜாதகத்தில் சனி பகவான் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்பதையும் அவர் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும் கெடுபலன் என்ன என்பதையும் அறிந்து கொள்ள www.psssrf.org லும் இணையதளத்திலும் ரிஷிகாஸ்ட்ரோ இல் கோட் 693 720 747 774 பயன்படுத்தி அறியலாம்.